இது லங்கா ஃபயரின் செய்திகள். வாசிப்பவர் கணேசராஜா மயூரன். செய்தியாசிரியர் சதாசிவம். முதலில் தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் நீராடச் சென்ற மாணவர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. வவுனியாவில் ஏற்பட்ட சோகம். புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் நெல்லியடியில் சட்டவிரோத மதுபானத்துடன் ஒருவர் கைது. பொற்பதி மணல்காடு இணைப்பு வீதியினை புனரமைக்குமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் வைத்தியர்களினால் பணி பகிஷ்கரிப்பு, அவதியுறும் நோயாளர்கள். மட்டக்களப்பில் ரயில் தண்டவாளத்துக்கு அருகில் மோட்டார் குண்டு ஒன்று மீட்பு. மீண்டும் இலங்கையில் உயர்வடைந்த தங்கத்தின் பெறுமதி, இன்றைய விலை நிலவரம். புத்தாண்டுக்கு முன்னர் முழுமையான தொடருந்து சேவை, இரவு நேர தபால் தொடருந்து சேவைகள் குறித்த புதிய அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். வவுனியா மயிலங்குளம் குளத்தில் நீராடச் சென்ற மாணவர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 4 மாணவர்கள் மயிலங்குளம் குளத்தில் நேற்று மாலை நீராடச் சென்றுள்ளார்கள். இதன் பொழுது குறித்த மாணவர்கள் குளத்தில் நீராடிய வேளையில் அதில் ஒரு மாணவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 18 வயதினையுடைய உயர்தர வகுப்பு மாணவர் என்று தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மாமடு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சடலம் உடல் கூற்று பரிசோதனைகளுக்காக வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட துன்னாலை காட்டு பகுதியில் சட்டவிரோத மதுபான உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைதாகியுள்ளார். புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் நெல்லியடி போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் பொழுது குறித்த சந்தேக நபர் கைதாகியுள்ளார். இதன் பொழுது தப்பியோடிய மற்ற சந்த நபர்களையும் கைது செய்வதற்காக நெல்லியடி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சுற்றி வளைப்பில் 50,000 மில்லிமீட்டர் சட்டவிரோத மதுபானம், 7,80,000 மில்லிமீட்டர் கோடா மற்றும் சட்டவிரோத மதுபான உற்பத்திக்கு பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பொற்பதி மணல்காடு இணைப்பு வீதியினை புனரமைத்து தருமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மணல்காடு கிராமத்துக்கும் பொற்பதி கிராமத்துக்கும் இடையிலான சுமார் 500 மீட்டர் வீதி பல ஆண்டுகளாக புனரமைக்கப்படாமையினால் பொற்பதி மற்றும் மணல்காடு கிராம மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். பொற்பதி மற்றும் மணல்காடு கிராம மக்கள் மீன்பிடி தொழிலை பிரதான தொழிலாக கொண்டுள்ளனர். வீதி சீரின்மை காரணமாக சுமார் 8 கிலோமீட்டர் தூரம் சுற்றி சென்று தங்களது அன்றாட செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். அத்துடன் பாடசாலை மாணவர்களும் கடும் சிரமங்களை எதிர்நோக்குவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே உரிய அதிகாரிகள் இது குறித்து கவனம் எடுத்து வீதியினை சீர் செய்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் இன்று தொடக்கம் வைத்தியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பினை முன்னெடுத்துள்ளமையின் காரணமாக வைத்திய சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு வைத்தியசாலைக்கு வருகை தந்த மக்கள் பல்வேறு கஷ்டங்களை எதிர்நோக்கியுள்ளனர். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகரை பதவி நீக்கம் செய்து பக்கசார்பற்ற விசாரணையினை முன்னெடுக்குமாறு கோரி தொடர்ச்சியான போராட்டங்கள் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வைத்தியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு காரணமாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் வைத்திய சேவைகள் கடும் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் ஆரம்ப வைத்திய சேவை பிரிவு மற்றும் கிளினிக் சேவைகளில் வைத்தியர்கள் வருகை தராத காரணத்தினால் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து வருகை தந்த மக்கள் பல்வேறு கஷ்டங்களை எதிர்நோக்கியுள்ளதை காண முடிந்தது. இன்று காலை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ள போராட்டம் தங்களது கோரிக்கைக்கான சாதகமான தீர்வு கிடைக்கும் வரையில் தொடரும் என்று அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு சந்திவெளி பெலிஸ் பிரிவில் உள்ள வெட்டாறு சோலை பகுதியில் ரயில் தண்டவாளத்துக்கு அருகில் கைவிடப்பட்டிருந்த நிலையில் மோட்டார் குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. 61 மில்லிமீட்டர் ரக மோட்டார் குண்டு ஒன்றை இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக சந்திவெளி காவல்துறையினர் குறிப்பிட்டனர். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றுக்கமைய போலீஸ் விசேட அதிரடிப்படையின் குண்டு சீரிழக்கும் பிரிவினரின் உதவியுடன் இந்த மோட்டார் குண்டு மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மீட்கப்பட்ட குண்டை பாதுகாப்பாக வெடிக்க வைப்பதற்கு நீதிமன்ற உத்தரவை பெறுவதற்கான நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சந்திவெளி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வாரம் முதல் தங்க விலையில் எந்தவொரு மாற்றமும் நிகழாத நிலையில் இன்று 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3000 ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,68,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,40,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 46,000 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 42,550 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னதாக தொடருந்து மார்க்கங்களின் புனரமைப்பு பணிகளை முழுமையாக நிறைவு செய்து வடக்கு மற்றும் தெற்குக்கான போக்குவரத்தை வழமை நிலைக்கு கொண்டு வருவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வடக்கு தொடருந்து மார்க்கத்தின் பல்வேறு இடங்களை புனரமைப்பு பணிகளுக்காக இன்று முதல் தற்காலிகமாக மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மகவ அனுராதபுரத்துக்கு இடையிலான தொடருந்து மார்க்கம் இன்று முதல் தற்காலிகமாக மூடப்படும் என்று தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் மகவ ஓமந்தி வரையிலான தொடருந்து மார்க்கம் முற்றாக மூடப்பட உள்ளது. மதவாச்சி தலைமன்னார் தொடருந்து மார்க்கத்தின் அபிவிருத்தி பணிகள் இன்று ஆரம்பிக்கப்படும் என்று தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே யாழ் ராணி தொடருந்து சேவை இன்றைய தினம் அனுராதபுரம் முதல் காங்கேசன்துறை வரையும் 27ஆம் தேதி முதல் ஓமந்தை முதல் காங்கேசன்துறை வரையும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருகோணமலை வரையிலான இரவு நேர அஞ்சல் தொடருந்து சேவையினையும் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பொது முகாமையாளர் ரவீந்திர பத்மபிரிய தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வறட்சியான வானிலை நிலவக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் உறைபனி நிலைமை காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும், காலி, மாத்தறை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் பனிமூட்டமான வானிலை காணப்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் முதல் அரையாண்டில் இலங்கையில் கணனி எழுத்தறிவு விகிதம் 38.4% அதிகரித்துள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நகர்ப்புறங்களில் 52.1%, கிராமங்களில் 36.6%, பெருந்தோட்டப்புறங்களில் 18.6% கணனி எழுத்தறிவு வீதம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் 2025ஆம் ஆண்டின் முதல் அரையாண்டில் கணனி எழுத்தறிவானது ஆண்களிடையே 39.9% பெண்களிடையே 37.1% பதிவாகியுள்ளது. 15 முதல் 19 வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்கள் அனைவரும் 75.6% கணனி எழுத்தறிவுடன் காணப்படுவதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு அரச கதிரியக்க தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 24ஆம் தேதி காலை 8 மணி முதல் 24 மணி நேர பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்று அந்த சங்கத்தின் தலைவர் சாணக்க தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். பணிப்புறக்கணிப்பு தொடர்பான எழுத்துப்பூர்வ அறிவிப்புகள் 2 சந்தர்ப்பங்களில் சுகாதார அமைச்சுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட போதிலும் சாதகமான பதில் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுப்பதற்கு சங்கம் முடிவு செய்துள்ளதாக அரசு கதிரியக்க தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் சாணக்க தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் டவோஸ் கிளஸ்டர்ஸில் இடம்பெறவுள்ள உலக பொருளாதார மன்றத்தின் 56வது வருடாந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று அதிகாலை நாட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளார். சுவிட்சர்லாந்தில் இன்று ஆரம்பமாகும் இந்த உயர்மட்ட மாநாடு எதிர்வரும் 23ஆம் தேதி வரையில் இடம்பெறவுள்ளது. இந்த முறை மாநாடானது ஸ்பிரிட் ஆஃப் டயலாக் என்கின்ற துணைப்பொருளின் கீழ் நடத்தப்படவுள்ளதாக பிரதமரது ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. உலகளாவிய ரீதியில் எதிர்கொள்ளும் பொருளாதார சவால்கள், சமூக மேம்பாடு மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு குறித்து இந்த மாநாட்டில் விரிவாக ஆராயப்பட உள்ளது. உலக நாடுகளின் தலைவர்கள், பொருளாதார நிபுணர்கள் மற்றும் வர்த்தக பிரமுகர்கள் பங்கேற்கும் இந்த மாநாட்டில் இலங்கையின் தற்போதைய பொருளாதார நிலைப்பாடு மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து பிரதமர் உரையாற்ற உள்ளதோடு பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகளுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபடுவர் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு சர்வதேச ஒத்துழைப்பு பெற்றுக் கொள்வதில் பிரதமரின் இந்த பயணம் மிக முக்கியமானதாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவு முன்னிட்டு வெளியிடப்பட்டுள்ள 2000 ரூபாய் நினைவு பணத்தாளின் முக்கிய பாதுகாப்பு அம்சங்கள் தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பணத்தாளை வெளிச்சத்தில் உயர்த்தி பிடிக்கும் பொழுது வாழேந்திய சிங்கத்தின் உருவம் மற்றும் 2000 என்கின்ற இலக்கம் தெளிவாக தெரியும். பணத்தாளின் முன்பக்கமும் பின்பக்கமும் அச்சடிக்கப்பட்டுள்ள சிங்கத்தின் உருவம் வெளிச்சத்தில் பார்க்கும் பொழுது ஒன்றிணைந்து முழுமையான படமாக காட்சியளிக்கும். பணத்தாளை சற்றே சரிக்கும் பொழுது அதன் பாதுகாப்பு நூல் நீல நிறத்திலிருந்து பச்சை நிறமாக மாற்றமடையும். இதில் கொழும்பு கலங்கரை விளக்கு மணிக்கூட்டு கோபுரம் மற்றும் 2000 என்கின்ற இலக்கம் பொறிக்கப்பட்டுள்ளன. பணத்தாளில் உள்ள 2000 என்கின்ற இலக்கம் மற்றும் இலங்கை மத்திய வங்கி என்கின்ற வாசகம் சற்று தடிமனாக தொடும்பொழுது உணரக்கூடிய வகையில் அச்சடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பணத்தாளின் இருபக்க ஓரங்களிலும் 6 புடைப்பு அடையாள கோடுகள் காணப்படுகின்றன. இது விழிப்புலனற்றோர் பணத்தாளை எளிதாக அடையாளம் காண்பதற்கு உதவும் என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கள்ள நோட்டுகளை தவிர்க்க பொதுமக்கள் இந்த அம்சங்களை சரிபார்க்குமாறு மத்திய வங்கி பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. ஈரானுடன் வணிக தொடர்புகளை கொண்டுள்ள நாடுகள் மீதான அமெரிக்காவின் 25% வரி விதிப்பு காரணமாக இலங்கை நேரடி பாதிப்புகளை எதிர்கொள்ளாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எரிசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபாலவை மேற்கோள் காட்டி ஆங்கில ஊடகம் ஒன்று இந்த செய்தியினை வெளியிட்டுள்ளது. இதன்படி இலங்கை தொடர்ந்து ஈரானிடமிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்ய போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அமெரிக்க ஜனாதிபதியின் அண்மை அறிவிப்பால் உள்ளூர் எரிபொருள் துறை பாதிக்கப்பட மாட்டாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உரிய விலைமனுக்கோரும் நடைமுறைகளுக்கு அமைய சிங்கப்பூர், இந்தியா மற்றும் சீனாவில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களிடமிருந்து தற்பொழுது அரசாங்கம் எரிபொருளை கொள்முதல் செய்து வருகின்றது. இந்த நிலையில் இலங்கைக்கும் ஈரானுக்கும் இடையில் எரிபொருளை கொள்முதல் செய்வதற்கான எந்த ஒரு ஏற்பாடும் இல்லை என்று எரிசக்தி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.